துலாக்கோல் போல் அமைந்துள்ள நடுவர்களுக்கும் இங்கு வந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படும் வயநாடு மண்ணில் புதையுண்ட முண்டக்கை, சூரல்மாலா ஆகிய கிராமங்களை பற்றி ஒரு சிறிய கதை. இதில் பங்கு பெறுவோர் மலை, தந்தை, மகன், மாறன். நான் தான் மேற்கு தொடர்ச்சி மலை. நான் எவ்வளவு பசுமையாக உள்ளேன். கடுமையான பாறைகளை கண்டுள்ளேன். கம்பீரமாக நிற்கிறேன். ஆ, யாரோ வருகிறாரே. ஆ, என்ன ஒரு அழகான இயற்கை காட்சி. கோடை காலங்களில் இங்கு வந்து தங்கலாம், குளிர்ச்சியாக இருக்கும். அதோடு தங்கும் விடுதியை கட்டினால் அதன் மூலம் வருமானம் பெறலாம். மரங்களை வெட்டிவிட்டு தேயிலை பயிர் செய்யலாம். ஆ, என் பிள்ளையாக கருதும் மரங்களை வெட்டாதீர்கள். இல்லை என்றால் என்னால் இவ்வளவு கம்பீரமாக நிற்க முடியாது. தம்பி மாறா, எனக்கு இருப்பது நீ ஒரே பிள்ளை. என்னால் முடிந்தவரை இங்கு பல விடுதிகளை கட்டி நீ எனக்கு பிறகு நம் தொழிலை நீ பன்மடங்காக பெருக்க. எனக்கு வயதாகிக் கொண்டே போகிறது. அப்பா, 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 என் மீது விடுதிகள் மட்டும் கட்டலாம்னு பார்த்தேன். அதோடு என் மே என் என் மேல் குடியேற வராங்களே, என் நிலை என்னாகுமோ தெரியல. ஆ, என்ன இவ்வளவு மழை பெய்கிறது? ஓ, இதுதான் மேக வெடிப்பா? அதாவது குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவா? ஆ, கடலில் ஏற்பட்ட அதிகப்படியான வெப்பத்தின் காரணமாக நீர் நீர் ஆவியாகி மேகங்களாக உருவெடுத்து இவ்வளவு மழை பெய்கிறது. என்னை பாதுகாத்த மரங்களை வெட்டி விட்டீர்கள். என்னால் நிற்கக்கூட முடியவில்லை. ஆ, என்ன மலையை சரிந்து வருகிறது? காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்! கம்பீரமாக இருந்த என்னை இப்படி சாய்த்து விட்டீர்களே. இதை மேகங்களை தடுத்து மழையை கொடுத்து உங்கள் உயிரை காத்த நானே என்று உங்களை அழைக்க காரணமாகிவிட்டேன். இதற்கு நான் காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்களே தான். உங்கள் பிள்ளைகள் வாழ அனைத்து செலவு செய்து தந்தீர்கள். ஆனால் அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழ இயற்கை செல்வத்தை எப்படி பாதுகாப்பது என்பதை கூட மறந்தீர்களே. இயற்கை காப்போம், அது நம்மை காக்கும். நன்றி, வணக்கம்.